ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்று படித்ததில் பிடித்தது என்ற தலைப்பில் ஒரு கதை சொல்லட்டுமா? ஆம், இன்று நாம் பார்க்கக்கூடியது ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு கோடீஸ்வரன் இருந்தான். அவனுக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டது. பல ஊர்களிலிருந்து மிகப்பெரிய வைத்தியர்கள் வந்து பார்த்தும் வண்டி வண்டியாக மருந்துகள் சாப்பிட்டும் அந்த தலைவலி குணமாகவில்லை. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு சந்நியாசி வந்தார். அவர் பணக்காரனை வந்து பார்த்தார். பார்த்துவிட்டு அவருக்கு ஏற்பட்ட தலைவலிக்கு கண்ணில் இருக்கும் ஒரு நோயே காரணம் என்று கூறினார். அந்த கண்ணை குணப்படுத்த ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது என்றும் சந்நியாசி கூறினார். அது என்னவெனில், அந்த பணக்காரன் பச்சை நிறத்தை தவிர வேறு எதையும் பார்க்கக்கூடாது என்று சந்நியாசி கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். பணக்காரன் முதலில் தன் வீட்டில் உள்ள அத்தனை பொருட்களையும் பச்சை நிறமாக மாற்ற முடிவு செய்தான். தலைவலி குணமாகிவிட்டது. சந்நியாசி கூறியது சரிதான் என்று மகிழ்ந்தான். உடம்பு சரியாகவே வீட்டை விட்டு வெளியே போகத் தொடங்கினான். வெளியே போனால் இயற்கை எல்லா வண்ணங்களையும் அள்ளித் தெளித்திருந்தது. ஆனால் அவற்றைத்தான் அவன் பார்க்கக்கூடாதே. நிறைய பச்சை பெயிண்டையும் பிரஷையும் கொடுத்து சில ஆட்களை நியமித்தான் பணக்காரன். அவன் போகும் வழியில் இருக்கும் ஆடு, மாடு, மனிதர், குடிசை, வண்டி, மேசை, நாற்காலி எல்லாவற்றுக்கும் பச்சை நிறத்தை அடிப்பது அந்த வேலையாட்களின் வேலையாக இருந்தது. அவர்களும் முதலாளி சொன்னபடியே செய்து வந்தார்கள். சில மாதம் கழித்து மீண்டும் சந்நியாசி அதே ஊருக்கு வந்தார். வேலையாட்கள் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மீதும் பச்சை வண்ணம் அடிக்கப் போனார்கள். சந்நியாசிக்கு ஆச்சரியமாகிவிட்டது. காரணம் கேட்டார். அவர்கள் தங்கள் முதலாளியின் கட்டளை இது என்று கூறினார்கள். சந்நியாசி அதற்கு, என்னை உங்கள் முதலாளியிடம் அழைத்து போங்களேன் என்றார். பணக்காரனுக்கு தன் நோயை குணப்படுத்திய சந்நியாசி மீண்டும் வந்ததைக் கண்டு ஒரே மகிழ்ச்சி. வணங்கி அவரை உபசரித்தான் பணக்காரன். இந்த ஊரில் எல்லாவற்றுக்கும் ஏன் பச்சை பெயிண்ட் அடிக்கிறீர்கள் என்று சந்நியாசி பணக்காரனை நோக்கி கேட்டார். ஐயா, நீங்கள் சொன்னபடிதான் நான் செய்கிறேன் என்றான். அதுவும் மிக பணிவோடு, ஐயா, நீங்கள் சொன்னபடிதான் நான் செய்கிறேன் என்றான் மீண்டும்.
நான் என்ன சொன்னேன் என்றார் சந்நியாசி. பச்சை நிறத்தை தவிர வேறு எதையும் நான் பார்க்கக்கூடாது என்று கூறினீர்களே ஐயா என்றான் பணக்காரன். மகனே, நீ லட்ச லட்சமாக பணத்தை செலவழித்திருக்க வேண்டாம். ஒரு 100 ரூபாய் கொடுத்து பச்சை கண்ணாடி வாங்கியிருந்தால் உன்னை சுற்றியிருக்கும் பொருட்களெல்லாம் பிழைத்திருக்கும் அல்லவா? உன் பணமும் வீணாகி இராது. உன்னால் இந்த உலகம் முழுமைக்கும் பச்சை பெயிண்ட் அடிக்க முடியுமா? நீ அதை சிந்தித்து பார்த்தாயா என்று கேட்டார் சந்நியாசி. இந்த கதையின் மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டது என்ன? நாம் தெரிந்து கொண்டது என்ன? நம்மில் பலரும் இந்த கதையில் வரும் பணக்காரனைப் போலத்தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மை திருத்தி அமைத்துக் கொள்வதற்கு பதிலாக இந்த உலகத்தை எப்படியாவது மாற்றி அமைத்து விடுவது என்று மிகவும் முயற்சிக்கிறோம். அது சாத்தியமல்ல என்று தெரிந்தும் நாம் பல சாத்தியக்கூறுகளை நமக்கு ஏற்றாற்போல் வழியமைத்துக் கொள்கிறோம். மிகுந்த காலமும் உழைப்பும் விரயமான பிறகுதான் திருந்த வேண்டியது நாம் தான் என்று புரிகிறது. இக்கதையின் மூலம் நான் புரிந்து கொண்டேன் என்னவென்று. நீங்கள் மீண்டும் அடுத்த பதிவோடு உங்களுடன். நன்றி.